தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நிக்குதுல அதான் மெயின். உதையுதுல சூப்பரா அப்படியே இருக்கணும். இங்க உதையுதுல
பார்வையாளர்களுக்கு குடிநீர் கொட்டகைக்கு பின்புறம் டேங்கர் வசதி செய்யப்பட்டுள்ளது. பார்வையாளர்கள் குடிநீரை பயன்படுத்திக் கொள்ளும்படி விழா கமிட்டியாரின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது விளையாண்டு கொண்டிருக்கின்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சனங்குடியைச் சேர்ந்த விவேக் அவர்களுடைய மாடு. இதனை பிடிப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கிளாசிரி மத யானை குழுவினர்.
காளை மாடு சூப்பரா வருது, ரேஸ் மாடு இது.
தற்பொழுது விளையாண்டு கொண்டிருக்கின்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் விவேக் அவர்களுடைய மாடு. இதனை பிடிப்பதற்காக கிளாசிரி மத யானை குழுவினர்.
மொட்டை தான் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இன்னொருத்தன் இருக்கான், கத்துவான் அவனை காணோம்.
மாடு அருமையான மாடு. ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சனகுடியை சேர்ந்த விவேக் அவர்களுடைய மாடு தற்பொழுது களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. இதனை பிடிப்பதற்கு
சின்னமருது அஞ்சாறு வார்டு நாட்டரசன்கோட்டை அவருடைய மாடும் அதை பிடிப்பதற்கு விடாத கருப்பு குழு கௌரிப்பட்டி அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாடு அவிழ்த்து தற்பொழுது ஐந்து நிமிடங்கள் ஆகிவிட்டது. தற்பொழுது விளையாண்டு கொண்டிருக்கின்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சனகுடி விவேக் அவர்களுடைய மாடு. இதனை பிடிப்பதற்காக ஆம்புலன்ஸ் தற்பொழுது விளையாண்டு கொண்டிருக்கின்ற மாடு நூத்தி எட்டு தயவு செய்து இந்த மைதானத்திற்கு வரும்படி ஒரு பிடி வீரருக்கு அடிபட்டுள்ளது.